Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சட்டு புட்டுன்னு சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சோழனுக்கு விஷயம் தெரிஞ்சதும் பார்த்தா வேகமா வீட்டுக்கு ஓடி வராரு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தா இங்கே நிலா, பாண்டியன், பல்லவன், சேரன், நடேசன் எல்லாருமே இருக்காங்க. அண்ணே நீ ஏன் சிரிக்கிற, எதுக்கு சிரிக்கிற, உன் சிரிப்புக்கான காரணம் என்னன்னு சொல்லி எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, அப்படி போகுதா கதை அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், என்னடா என்ன தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அப்படியே மழுப்பவும், போதுனே சும்மா அப்படி நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா சேரனோட இடுப்பு கிழுவும், டே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நான் இப்ப அனிசு வீட்டுல இருந்து தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் சேரனுக்கு பார்த்தா பயங்கர வெக்கம். அனிசு வீட்லயா இருந்து வர, அப்போ உனக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் பல்லவன், பாண்டியன் எல்லாரும் கேட்குறாங்க. எங்க எல்லாம் நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அண்ணன் சிரிக்கிறத பார்த்தா புரியல எனக்கு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், நம்ம கூட அண்ணையே 2 நாளா சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அண்ணனுடைய நடவடிக்கையே சரியில்லைன்னு சொல்லி குழம்பி போயிருந்தோம்ல, அதுக்கெல்லாம் காரணம் காதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், காதலா, யார் அண்ணனா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அட ஆமாங்க, இந்த புனையும் பால் குடிக்குமா அப்படின்னு முகத்தை வச்சுக்கிட்டு அண்ணன் எவ்வளோ பெரிய காரியத்தை பார்த்துருக்கு தெரியுமா? அனீஸோடைய தங்கச்சி சந்தாவை அனீசு கேட்டிருக்காரு, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு, அதுக்கு அண்ணே சம்மதம் சொல்லிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னங்க சொல்றீங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அதனாலதாங்க அண்ணே 2 நாளா சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், டேய் நான் அங்கெல்லாம் ஒன்னும் சொல்லல அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், நீ ஒன்னும் சொல்லலதான், அப்புறம் ஏன் அங்கிருந்து சிரிச்சுட்டு வந்த, அங்கே சிரிக்க ஆரம்பிச்ச நீ வீட்டுல வந்து சிரிச்சுக்கிட்டே தானே இருந்திருக்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், என்னன்னே உனக்கு சந்தாவை பிடிச்சிருக்கு, அதை பிடிச்சிருக்குன்னு அங்கேயும் சொல்லல, வீட்டுல இங்க வந்து எங்க கிட்டே எதையும் சொல்லல, ஆனா சிரிச்சுக்கிட்டே இருக்க, பிடிக்காதவங்க யாருன்னு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், அதானே அண்ணே அப்போ உனக்கு சந்தா மேல கிரஷ்ஷா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், அப்படின்னா என்னடா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், அதுதானே ஒரு விதமான விருப்பம், காதல், அதைத்தான் கிரஷ்ஷான்னு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அப்படியெல்லாம் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வெக்கப்படவும், அண்ணே உனக்கு வெக்கலாம் வருமா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என்னன்னே உங்களுக்கு சந்தாவை பிடிச்சிருக்குன்னா நீங்க ஏன் இதை பத்தி வீட்லயே பேசல, நீங்க பேசியிருந்தீங்கன்னா நம்ம சந்தாவை போய் பொண்ணு கேட்டிருக்கலாம், அதுக்கப்புறம் சந்தாவுக்கும் உங்களுக்கும் கல்யாணத்துக்கான ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல, ஏனே நீங்க வீட்லயே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அது வந்து இல்லப்பா, திடீர்னு அனிசு கேட்டான், அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கும் தெரியல, இத பத்தி உங்ககிட்ட பேசவும் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, எப்படி உங்ககிட்ட இத பேசுறதுன்னு தெரியல, அதனாலதான்ப்பா நான் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், சரிண்ணா உங்களுக்கு சந்தாவை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், பட்டுன்னு எனக்கு சொல்ல தெரியாதுப்பா, ஆனா அனிசு என்கிட்ட கேட்டான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு, அதுக்கு சந்தா வெக்கப்பட்டு உள்ள போச்சு. அப்ப அந்த பொண்ணுக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம், அந்த பொண்ணுக்கு என்னைய பிடிச்சிருக்கையில அப்ப எனக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அதென்ன உனக்கு சந்தாவை பிடிச்சிருக்குதான், நீ ஏற்கனவே இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகையில நேரா அனிசு வீட்டுக்கு தானே போய் உட்காந்துருந்த, அப்ப சந்தா கூட தானே பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், டேய் அதெல்லாம் விடுறா, அதெல்லாம் பழைய கதை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், சரிண்ணா அப்புறம் என்ன, இத அங்கிள் கிட்ட பேசி நாளைக்கே கூட அனிசு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், என்னப்பா அதுக்குள்ளேயே அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நீ தான் அதுக்குள்ளேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே கல்யாணம் ஒரு பொண்ணை நிச்சயம் வரைய கூட்டிட்டு போன, இப்ப இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அண்ணே சும்மா இருங்க, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட வேணாம், அங்கிள் கிட்ட போய் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா நடேசன் கிட்ட பேச வராங்க. அங்கிள் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கிறாரு. நாளைக்கு அனிசு வீட்டுக்கு போறோம், நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அனிசு வீட்டுக்கா, அவ வீட்டுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கிறாரு. அனிசோடைய தங்கச்சி சந்தாவை நாளைக்கு சேரன் அண்ணாவுக்காக பொண்ணு கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஓ அங்கே சுத்தி இங்கே சுத்தி இப்ப வடநாட்டுக்கே போயாச்சா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, அந்த பொண்ணுக்கு அண்ணனை பிடிச்சிருக்கு, அனிசு தான் கேட்டிருக்காரு என் தங்கச்சி சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமான சொல்லி சேரன் அண்ணா கிட்ட கேட்டிருக்காரு, அதனாலதான் நம்ம பொண்ணு பார்க்கவே போறோம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், இதெல்லாம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. இதெல்லாம் நடந்து 2 நாளைக்கு முன்னாடி ஆகுது, எங்களுக்கே இப்பதான் தெரிஞ்சுச்சு, நீங்க சேரன் அண்ணனை 2 நாளா கவனிச்சிருப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமா சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், நான் ஒருவேளை கல்யாணம் நடக்காதனால புத்தி ஈத்தி பேதலிச்சு போச்சோன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அங்கே இந்த மாதிரி அனிசு கேட்டதுனால சந்தாவுக்கும் அண்ணனை பிடிச்சிருக்கு, அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாமத்தே அண்ணன் 2 நாளா சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி நாளைக்கு குடும்பத்தோட போய் பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்லிடுறாரு. இங்க மறுநாள் பார்த்தா விடிஞ்சிருது, எல்லாரும் பரபரப்பா வீட்டுல கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தா சேரன் வழக்கத்துக்கு மாறா கண்ணாடி முன்னாடி நின்று சீவி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணே எப்பயும் பொண்ணு பார்க்க போகையில நீ பாட்டுக்கு இருப்ப, நாங்க தான் உன்னை ரெடி பண்ணுவோம், இன்னைக்கு என்னன்னே கண்ணாடி முன்னாடி நின்று இம்புட்டு நேரமா சீவிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அப்படியே மழுப்பவும், டேய் அதெல்லாம் காதல் வந்துருச்சுன்னா அப்படிதான்டா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவோ, அது சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் சொல்லி எல்லாரும் பார்த்தா அனிசு வீட்டுக்கு பொண்ணு கேட்கறதுக்காக போறாங்க. அனிசு வெளியில வந்து பாக்குறாரு, கார் வந்து நிக்குது. கார்ல பார்த்தா இங்க சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன், நிலான்னு சொல்லி எல்லாரும் தட்டு தாம்பாளத்தோட வரவோ, வாங்க வாங்க பையா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனிஸ் எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. சந்தா உள்ள இருக்காங்க. சந்தா வடநாட்டு ட்ரெஸ்ல தான் இருக்காங்க. அதை பார்த்தது நடேசன், என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கோம், சேலை கட்ட வேணாமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் இங்க பார்த்தா அனீஸுக்கு அவளுக்கு சேலையெல்லாம் கட்ட தெரியாது, எங்க ஊரு வழக்கப்படி ட்ரெஸ்ஸை தான் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனீசு சொல்லவும் இவர் இப்படி சொல்லுவார்னு தெரியும், அதான் வீட்டுல இருந்தே சாரி எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், சந்தா உள்ள வாங்க நான் உங்களுக்கு கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா உள்ள போய் சந்தாவுக்கு சேலையெல்லாம் கட்டி கூட்டிட்டு வராங்க. சந்தா பார்த்தா தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரியே சேலையெல்லாம் கட்டிட்டு வராங்க. அப்புறம் இப்படியே வந்தா எப்படி காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் சந்தா பார்த்தா காஃபியெல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. முறைப்படி பொண்ணு பார்க்கறது எப்படியோ அந்த மாதிரி சந்தா வந்து எல்லாத்துக்கும் காஃபியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சேரனும் பார்த்தா சந்தாவை பார்க்கறாரு, சந்தாவும் பார்த்தா சேரனை பார்க்கறாங்க. ரெண்டு பேரும் பார்த்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி ரெண்டு பேரும் வெக்கப்பட்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், சரி பையா நீங்க கேட்குற மாதிரி வரதட்சணையெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும் அப்பதான் சேரன், இங்க பாரு அனிசு, நீ வரதட்சணைன்னு சொல்லி எதுவும் கொடுக்க வேணாம், நீ என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்டதே பெரிய விஷயம், என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்ட பாரு, அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. பொண்ணே கிடைக்காம இருந்தவனுக்கு நீயே வந்து இந்த மாதிரி என் தங்கச்சியை கட்டிக்கங்கன்னு சொன்ன, எனக்கு வரதட்சணையெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவோ அப்பதான் நடேசனும், இங்க பாரு அனிசு, நீ வரதட்சணை உன் தங்கச்சிக்கு இம்பிட்டு நகை போடணும் அம்பிட்டு நகை போடணும், இதை நானுமே சேரனோட அப்பனா சொல்றேன், எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேணாம், நீ நல்லபடியா சந்தாவை சேரனுக்கு கட்டி வச்சா போதும், சந்தாவுக்கும் சேரனுக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்லவும் சோழன் பாண்டியன் பல்லவன் நிலா எல்லாரும் பார்த்தா நடேசன் ஆச்சரியமா பாக்குறாங்க. இவருக்கு இப்படியெல்லாம் பேச தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்கவும், என்னடா எல்லாரும் பாக்குறீங்க, எனக்கு உண்மையிலேயே இந்த வரதட்சணை வாங்குறதெல்லாம் பிடிக்காதுடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், நீங்களே ஒரு நல்ல நாளா பாருங்கப்பா, அப்படி இல்லைன்னா ஜோசியர்கிட்ட கூட போய் பார்த்து ஒரு நல்ல நாளா நீங்களே தேதி குறிச்சு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனிசும் சொல்லவும், சரி அனிசு இப்பயே ஒரு நல்ல நாளா பார்ப்போம், உங்க வீட்டுல கேலண்டர் இருந்தா எடு அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசும் கேலண்டர் எடுத்து வந்து கொடுக்குறாரு. அங்கேயே பார்த்தா கல்யாணத்துக்கு நாளும் குறிக்க ஆரம்பிச்சுறாங்க.